ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான vlog வந்து பார்க்கலாமா? காலையில் ஆறு மணிக்கு மேலே தான் எழுந்தேன். மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்காலுக்கு எழுந்துட்டேன். எழுந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், அப்போ அஞ்சே முக்காலுக்கு எழுந்தேன், ஆஃப் அன் ஹவர் ஆச்சு நான் ரெஃப்ரெஷ் ஆகி வார்ம் அப்லாம் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. நான் வீடியோ எடுத்துகிட்டே பண்ணனால ஆறரை மணிக்கு தான் வீட்டிலேருந்தே வாக்கிங்க்கு வந்து நான் கிளம்பி போனேன். இன்றைக்கி வந்து அப்படிலாம் இருக்கக்கூடாது, சீக்கிரமாக கிளம்பிடணும், அஞ்சரைக்கெலாம் அந்த மாதிரி தான் முடிவு பண்ணிவிட்டு நைட்டு வந்து படுத்தேன். மெயினாக லேட் நைட் படுக்கிறப்ப நம்ம காலையில் ஆறு மணிக்குலேருந்து எட்டு மணிக்குள்ளேயே வந்து ஒரு ஏழு எட்டு அலாரம் வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் அமர்த்திட்டு அதுக்கப்புறமும் தூங்கிட்டு இருப்போம். அப்படி தான் இந்த சம்மர் வெக்கேஷன் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் நான் வந்து மொதல் நாள் வந்து போயே ஆகணும் அடுத்த நாள் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணதுனால நைட் லேட்டாக படுத்தாலும் காலைல அஞ்சு முக்காலுக்கு அலாரம் வச்சாவது எழுந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி என்ன பண்ணோம்னா நம்ம சீக்கிரம் தூங்கிடலாம், தூங்கிட்டு எத்தனை மணிக்கு முழிப்பு வருதுன்னு நம்ம பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளம்புவோம். கண்டிப்பாக சீக்கிரம் தூங்குறதுனால சீக்கிரம் முழிச்சிருவோம்ல, அந்த மாதிரி மைண்டில் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், படுத்துட்டேன். அதனால் படுக்கிறப்ப எல்லா அலாரத்தையும் அமர்த்திட்டேன். என்ன ஆனாலும் நம்ம எழுந்திரிக்கிற டைம் தான், எத்தனை மணிக்கு தான் எழுந்திரிக்கிறோன்னு பார்ப்போம் அப்படின்னு நான் வந்து நைட்டு ஒம்பது ஒம்போதரைக்கெலாம் வந்து தூங்கிட்டேன். காலையில் ஆட்டோமேட்டிக்காக அஞ்சரைக்கு முழிப்பு வந்தது. முழிப்பு வந்த கையோடய எழுந்து மொபைலில் டைம் பார்த்தேன், ஃபைவ் தேர்ட்டி. சரி இன்னொரு அஞ்சு நிமிஷம் படுத்துருந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு படுத்தது தான். எப்படி தூங்குனேனே தெரியல. திருப்பியும் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டேன். ஆறே காலுக்கு தான் எழுந்தேன். எழுந்து ஆஹா ஆறே கால் ஆகிடுச்சு, இன்றைக்கி வாக்கிங் போகிறது ஸ்டாப் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்தது. இருந்தாலும் சரி இன்றைக்கி லீவு தானே, பாப்பா எப்படினாலும் எட்டு மணிக்கு எழுப்பி விட்டால் போதும், அதுக்கு இடையில நம்ம போயிட்டு வந்துடலாம் ஒன் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை வச்சு குடிச்சிட்டு வீட்டிலேயே வந்து எப்பவும் போல் லைட்டாக ஒரு வார்ம் அப் பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். மொதல் நாள் வந்து போன டைரக்ஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து இன்றைக்கி வந்து வேறு ஒரு பக்கம் நடக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் டே வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் நடந்தோமா, கால் மணி நேரம் ஒரு டிஸ்டன்ஸ் போனதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகி திருப்பி ரிட்டன் ஆனோம். கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து முக்கால் மணி நேரம் நடக்கலாம் அந்த மாதிரி முடிவு பண்ணி நடக்க ஆரம்பித்தேன். அதனால் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் எவ்வளோ தூரம் போகிறோமோ போயிட்டு அப்புறம் ரிட்டன் ஆகலான்னு அப்படி நடக்க ஆரம்பித்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆனோடனே ரிட்டன் ஆகி வீட்டுக்கு வந்தேன். முக்கால் மணி நேரம் ஆகலை, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தது. சரி அதுக்காக வீட்டை சுற்றியே நடப்போம்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி சுற்றி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக முக்கால் மணி நேரம் வாக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே என்ட்ரானேன். வந்ததும் வந்து நைட்டு பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வச்சு ஒரு சாலட் மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதை ஒரு ஏழு எட்டு விசில் விடுறதுக்காக குக்கரில் வச்சுட்டு அப்பயும் ஒரு லைட்டாக வெது வெதுப்பாக தண்ணி குடிக்கணும் போல தோணுச்சு. அதனால் ஒரு டம்ளர் ரொம்ப கம்மியான சூடு தான், குழந்தைங்களே வந்து அப்படியே டக்குன்னு குடிச்சிடலாம், அப்படியே நம்ம ஊதி ஊதி குடிக்க வேணாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி தான் நான் வந்து குடிக்கிறேன். நார்மலாக தண்ணி குடித்தாவே போதும். ஆனால் அந்த தண்ணி வந்து எனக்கு இப்போ நார்மலாக தண்ணி குடித்தா வந்து ஒரு பிரிஸ்காக இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் காலையில் நேரத்தில் மட்டும் அந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஏன்னா டீ காஃபி குடிக்கலன்னா அன்றைக்கி நாளே காலைல ஸ்டார்ட் ஆகாது. மெயினாக டீ கூட தேவையில்ல, காஃபி கம்பல்சரி எனக்கு வேணும், அந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ தான் அதை ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். சுத்தமாக சுகரை வந்து நம்மளால் ஸ்டாப் பண்ணிட முடியுமான்னு தெரியல. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டாப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எப்போ ரொம்ப குடிச்சே ஆகணும் அப்படி தோணுதோ அப்போ மட்டும் போட்டுக்குவோம், இல்லைன்னா வேண்டவே வேண்டாம்னு ஸ்கிப் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெண்டு நாளாக சுத்தமாக குடிக்கலை.
பச்சை பட்டாணி வந்து வேகிறதுக்குள்ளே மொதல் நாள் வந்து பாத்திரங்கள்லாம் வந்து கழுவி கவுத்து வச்சுருந்தேன்னா ட்ரையாக இருந்தாலாம் எடுத்து அது அது ப்ளேஸில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தான் இப்போ ரெண்டு நாளாகவே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பாப்பாவுக்கு வந்து அவளுக்கு ரெகுலராக நான் எப்படி காஃபி அந்த மாதிரி ஏதாவது குடிச்சே ஆகணும், அது மாதிரி அவளுக்கு வந்து பால் குடிச்சே ஆகணும்னு கேட்குற பர்சன் தான். எப் நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கும் அதை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா கம்பல்சரி குடிச்சே ஆகணும் காலையில் எழுந்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டா பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க காலைல ஸ்கூலுக்கு கிளம்புற நேரத்தில். அதனால் அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்ட்டு பால் வேணால் ஒரு அரை டம்ளர் கொடுத்துக்கலான்னு பூஸ்ட் வேணும்னு கேட்டதுனால சர்க்கரை இல்லாமல் பூஸ்ட்லேயே வந்து நம்மளுக்கு சுகர் இருக்கும். இருந்தாலும் நான் இப்போ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு அதுக்கு மேலேயும் ஜீனி கொஞ்சம் சேர்த்து தான் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருந்தேன். இன்றைக்கி இதுக்கப்புறம் வந்து ப்ளைனாக பூஸ்ட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், குடிக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் குடிச்சிட்டாங்க. சாலட் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி வந்து இன்னும் ரெண்டு விசில் எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கலாம். லைட்டாக வந்து முழுசு முழுசாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் வந்து மசிஞ்சு கொஞ்சம் உடஞ்சி வந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இருந்தாலும் ஓகே. அதில் வந்து வெங்காயம், தக்காளி, கேரட்டு, மாங்காய் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம், உப்பு, அந்த காய்கறிக்கு தேவையானது மட்டும். ஏன்னா பச்சை பட்டாணி வேக வைக்கிறப்பையும் உப்பு போட்டிருந்தேன், காய்கறிக்கு மட்டும் லைட்டாக உப்பு. அப்புறம் வந்து நான் பாஸ்தா மசாலா இருக்குல்ல, அது வந்து ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் வந்து ஆட் பண்ணேன். ஏன்னா பாப்பா வந்து அது அந்த ஃப்ளேவர் விரும்புவாங்க, அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணி சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா சாட் மசாலா ஆட் பண்ணணும், சாட் மசாலா கேட்டுட்டு இருந்தா சாட் மசாலாலாம் வீட்டில் இல்லை, இது இருந்தது. அதனால சரி இதெல்லாம் அப்படியே இனிமேல் நம்ம யூஸ் பண்ணாமே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வீணாகவும் போயிடும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது சேர்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆட் பண்ணி காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து என்னோடய கரண்ட் வெயிட் வந்து சிக்ஸ்டி நைன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ என்னோடய ஃபைனலாக ஒரு டார்கெட் என்ன அப்படின்னா ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ்க்குள்ளே நான் வரணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதனால கேட்குறீங்களா என்னன்னு தெரியல, நிறைய பேர் வந்து உங்களோட இப்போ ஹைட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் என்னோடய ஹைட்டு. ஒன் ஃபிஃப்டி செவன்றப்ப எப்படி நம்ம அதை வச்சு ஹைட்டை வச்சு எப்படி வெயிட்டு கால்குலேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஹண்ட்ரடை வந்து மைனஸ் பண்ணிடணும். ஒன் ஃபிஃப்டி செவனில் ஹண்ட்ரடை மைனஸ் பண்ணிட்டா ஃபிஃப்டி செவனா. இப்போ அந்த ஃபிஃப்டி செவனில் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் அவ்வளோ கேஜி தான் நம்ம இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டிக்குள்ளே போயிட்டோம்னாவே வந்து பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. அதனால் சிக்ஸ்டியை தாண்டி கீழே வந்து ரெடியூஸ் ஆகி போகணும் வெயிட்டு. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஃபிஃப்டி ஃபைவ்ல போய் ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஈஸியான வேலை தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு இவ்வளோ நாள் எனக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறது ஈஸினே வச்சுக்கோங்க. ஆனால் வந்து ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக ஒரு பெரிய டாஸ்க்கு தான். அதுவும் எனக்கு வந்து அப்படியே வண்டியில் போகிறப்ப வரப்போ எங்கேயாவது ஏதாவது ஒரு ஸ்மெல்லு இல்லை ஏதாவது ஒரு பொருளை பார்க்குறப்ப டெம்ட் ஆகி ஓகே உடனே அதை வாங்கி சாப்பிடணும்னு தோணும். இல்லை வீட்டில் இருக்கிறப்ப சில நேரம் ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும்னு தோணும், வீட்டிலேயே வந்து செஞ்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டு ஜாலியாக இருந்துட்டு இப்போ சடனாக வந்து ஸ்வீட்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், இனி வந்து ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணணும், நினச்சதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்றப்ப அதை கண்ட்ரோல் பண்ணி மைண்டை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக வந்து குறைச்சிருவோம். அதுக்கு வந்து கண்டிப்பாக உடனே நடந்துடாது, ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் எடுக்கும். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் டே வந்து நைட்டு வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி ஆறரை மணிக்கெலாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் நைட்டு அதுக்கப்புறம் பசிக்கிற மாதிரியே இருந்துச்சு. தண்ணி குடிச்சு மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன், தூங்கிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் லாஸ்ட்டில் அச்சு முறுக்கு வீட்டில் இருந்தது. அப்புறம் ரொம்ப டெம்ட் ஆகிட்டு என்ன பண்ணுறது, நானும் ஒரு அரை மணி நேரம் அங்கே தாக்கு பிடிச்சி நின்று தான் பார்த்தேன். இருந்தாலும் ஒரு முறுக்கு பாப்பா வந்து கண்ணு முன்னாடியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப நம்மளுக்கும் அதில் ஒரு பீஸாக சாப்பிட்ணுன்னு தோணும்ல. அப்புறம் ஒரே ஒரு பீஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு எடுத்து சாப்பிட்டது தான். அப்புறம் ரெண்டு பீஸாக மாறிடுச்சு. ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன் முதல் நாள். அதுதான் வந்து என்னோடய cheat food first day. So second day வந்து எதுவும் அதே மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அன்றைக்கி நாள் வந்து போயிட்டு இருந்தது. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சுண்டல் சாலட்லாம் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து பூஸ்ட்டும் ஒரு டம்ளர் முக்கால் டம்ளர் கிட்ட இருந்துச்சு நல்லா. அவளும் வந்து அதை சாப்பிட்டதுமே ஃபுல்ஃபில் ஆகிட்டேன்னு சொல்லிட்டாங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு வந்து ஒரு பத்து மணிக்கு கிளம்பி போயிட்டோம். ரிட்டன் வரப்போ வந்து நுங்கு வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஜங்க் ஃபுட் இல்லை, ஹெல்த்தி ஃபுட்டு தான் அப்படின்றதுனால வாங்கிட்டேன். சரி வந்துட்டு அதை ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாப்பா வந்து வர வழியிலே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவோட பர்த்டேக்கு நம்ம நுங்கு வச்சு கேக்கு செஞ்சோம்லாம் ஞாபகம் இருக்கா, அதே மாதிரி இன்றைக்கி செய்வோமா அப்படி இப்படின்னு நம்மளை வர வழியிலே கேட்டுட்டு ஸ்வீட் அந்த கிரேவிங்ஸை வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டா. இல்லை இல்லை கண்ட்ரோலாக இருக்கணும், நீ நுங்க சும்மாவே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவள் சரி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாளே, ஏதாவது மில்க் ஊற்றி நம்ம ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம், மில்க் ஷேக் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நுங்கு சர்பத் சாப்பிட்றியாம்மா அப்படின்னு ஊ அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் முத்துன நுங்கா அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கலாம், அதை குழந்தைங்களும் சாப்பிட முடியாது. இப்போ வந்து நம்மளும் அதை வந்து எடுத்துக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதை வந்து எடுத்து ஒரு நாலஞ்சு பீஸ் இருந்ததை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்க நுங்கெல்லாம் கையாலே அப்படியே உடச்சி விட்ட மாதிரி மசிச்சு விட்டுட்டு அதை வந்து அதுக்கு மேலே அந்த அரைச்சி எடுத்த நுங்குக்கு பேஸ்ட்டுக்கு மேலே அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சப்ஜா சீட்ஸும் பாதாம் பிசினும் ஊற வச்சுருந்தேன். அது வந்து ரெண்டு டம்ளர்லேயும் அடுத்த லேயரில் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளரில் பால் ஊற்றியாச்சு, ஒரு டம்ளரில் வெறும் தண்ணி தான் ஊற்றினேன், எனக்கு பால் வேணான்ட்டு. அப்புறம் வந்து அதை சா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்குறப்ப ரொம்ப சப்புன்னு இருந்தது. பாப்பா பாலுக்கு அவளுக்கு சக்கரை போடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் சர்க்கரையோட வெல்லம் போட்டால் நல்லா இருக்குமேன்ட்டு டக்குன்னு வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி பாப்பாவுக்கு வந்து ஊற்றினேன். சரி அவளுக்கு ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஊற்றுறப்ப நம்ம வந்து கண்ணு சும்மா இருக்குமா, கொஞ்சோண்டு நம்மளும் லைட்டாக சுகர் ஆட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்புறம் வெள்ளை பாகு லைட்டாக ஊற்றிட்டு அதை மிக்ஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் டைமுக்கு ஃபுட்டு வந்து கொடுத்துட்றேன். இன்றைக்கி வந்து நொங்கு சர்பத் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்றனால ரெண்டு மணிக்கு லஞ்ச் கொடுத்தேன். இல்லைன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ளெல்லாம் வந்து லஞ்சுக்கு ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துடணும். காலையில் வந்து அவள் எழுந்ததுமே சாப்பிட்றாங்கல்ல. ஏன்னா நான் வந்து இப்போ ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணுறதுக்கு டைம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக இருந்துட்டு ஒம்போதரை பத்து மணிக்கு மேலே சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் அது வரைக்கும் லிக்விட் ஐட்டமாக எடுத்துக்கலான்னு. ஈவினிங் அதே மாதிரி சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லிக்விட் மட்டும்தான், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
அமேசான்லேருந்து இந்த அகாரோவோட வெஜிடபிள் சாப்பர் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. அது அன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணப்போ எடுத்த கிளிப்பிங் வந்து நான் இப்போ அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு பேக்கிங்கில் எப்படி வந்தது அப்படின்றதெல்லாம் தெரியுன்றதுனால. இதுக்கு வந்து சார்ஜ் வந்து ஃபோர் ஹவர்ஸ் போடணும், தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஒர்க் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. தேர்ட்டி மினிட்ஸில் வந்து எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கான சமையலே செஞ்சிடலாம் போல இருக்குது. ஏன்னா ஒரு மூணே மூணு ப்ரெஸ் கொடுத்தாவே வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிடுது. எனக்கு இதில் ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, இந்த அகரோட வெஜிடபிள் சாப்பர் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கெப்பாசிட்டி தான் இருந்துச்சு. இதே மாதிரி எலக்ட்ரிக் சாப்பர் வந்து நான் தேடினேன். நம்ம ஃப்ளக்கில் சொருவி சுவிட்ச் போட்டு அது மாதிரி பண்ணுறோம்ல, அந்த சாப்பர்லாம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பேட்ரியிலே நமக்கு சார்ஜ் பண்ணியிருப்போம், நம்ம சும்மா ஒரு ப்ரெஸ் கொடுத்தோன்னா பேட் பேட்டரியில் ஒர்க் ஆகுறது தானே. இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கெப்பாசிட்டி இருக்கிறதா தான் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. இல்லைன்னா நம்ம அந்த வார் மாதிரிலாம் பிடிச்சி இழுப்போம், மேலே பெருசாக நீட்டிகிட்டு இருக்கோம், அதை பிடிச்சி அமுக்குனா ப்ரெஸ் பண்ணி வெஜிடபிள் சாப் பண்ணுறது அது மாதிரி தான் அவைலபிளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் சரின்னு இதை வாங்கினேன். டூ ஃபிஃப்டி எம்எல்க்கு நம்ம ரெகுலர் யூஸ்க்கு இப்போ ரெகுலராக டெய்லியும் சமைக்கிறப்போ ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டெல்லாம் மெயினாக குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நிறைய நான் பூண்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவேன், பொடியாக நறுக்கி அதுக்கெலாம் சிரமமாக இருக்கும். பூண்டுலாம் கட் பண்ணுறதுக்கு நான் ஈஸியாக இருக்குமேன்றதுக்காக தான் மெயினாக இதை வாங்கினேன். வெங்காய தக்காளிலாம் அடுத்த பட்சம் தான். அடிக்கடி அதே மாதிரி காலிஃப்ளவர் வாங்கி பொடி மாஸ் மாதிரி ரெடி பண்ணுவேன். அதுக்கு வந்து காலிஃப்ளவர் இந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக நறுக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு முழு காலிஃப்ளவரை கரெக்டாக ஒரு நாலு வாட்டி அதை நல்லா பெரிய பெரிய பீசஸாகவே உள்ளே வந்து திணிச்சு விட்டு ஒரு மூணே மூணு ப்ரெஸ் கொடுத்தாவே இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிடுது. ஸோ அதுக்கு தான் மெயினாக வாங்கினேன். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க வரைக்கும் நிறைய சமையல் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு இதை வச்சு யூஸ் பண்ணிட்டேன். நல்லாயிருக்கு. ஒரே ஒரு வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணால் அதை வந்து நான் கத்தியிலே கட் பண்ணிட்டு போயிடுவேன். அது கூட இந்த மாதிரி காய்கறிலாம் ஃப்ரை பொரியல் செய்கிறதுக்காக கட் பண்ணணும்னா சேர்த்து இதில் போட்டு கட் பண்ணுவேன். அதில் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் கேரட்லாம் ஓகே, என்ன ஷேப்பில் கட் ஆகுதோ அப்படியே பொரியல் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டும் அது மாதிரி நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். ஆனால் பீன்ஸு அந்த மாதிரி அவரைக்காய் அதெல்லாம் கட் பண்ணுறது கொஞ்சம் ச கஷ்டம் தான். இப்போ வந்து அவரைக்காய்லாம் அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு குட்டி குட்டியாக ஒரு மாதிரி ஏனோ தானோன்னு கட் பண்ணிட்டா அது பார்க்குறதுக்கு ஒரு ஷேப்பாகவே இருக்காது. அதெல்லாம் நீள நீளமாக பொடிசாக நறுக்கி அப்படி சமைச்சா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் வெண்டைக்காய், அது வெண்டைக்காய் கட் பண்ண முடியாது. இது பீன்ஸும் வந்து நம்மளாம் கட் பண்ணுறப்போ ஒரு மாதிரி முழு முழு ஷேப்பாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கிடக்கும்ல, அது மாதிரி வராது. இது ரொம்ப இது மாதிரி பொடியாக நறுக்கி கொடுத்துரும். அது மாதிரி பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா வேணால் இதிலே போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை போட்டாலும் கட் பண்ணி கொடுக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். ஏன்னா அந்த வடையெல்லாம் சொல்கிறப்ப கருவேப்பிலைலாம் குட்டி குட்டியாக நம்ம நறுக்கும், அதனால் அது மாதிரி கட் பண்ணுதான்னு பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன். அது வந்து கட் பண்ணலாம் அந்த அளவுக்கு. பூண்டெல்லாம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட அள்ளி போட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் சும்மா ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து பூண்டு பல்ல போட்டு இன்றைக்கி நறுக்கி பார்த்தேன். காலிஃப்ளவர் மாதிரி ஒரு நாள் நான் வந்து முட்டைக்கோசும் வந்து போட்டு இது மாதிரி பொ பொரியலுக்கு வந்து கட் பண்ணேன். ஒரு கால் கிலோ முட்டைக்கோசு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணு வாட்டி நம்ம வந்து அதில் போட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தான் குவான்டிட்டி நம்மளுக்கு அதில் சைஸ் வந்து இருக்குது. டூ ஃபிஃப்டி எம்எல்ன்றதுனால அது மட்டும் தான் இதில் இருக்க ஒரே டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி இது சூப்பராக ஒர்க் ஆகுது. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது, நான் வாங்கின பர்சனலாக எனக்கு தேவைப்படுது அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது அப்படின்றதுனால சரி உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி வந்து நான் காலிஃப்ளவர் வச்சு பொடி மாஸ் பண்ணிவிட்டு முட்டையும் பொடி மாஸ் பண்ணிவிட்டு சாதம் வச்சு சாப்பிட போகிறோம். கருவேப்பிலையும் வந்து போட்டு ட்ரை பண்ணதில் எந்த அளவுக்கு அதை நறுக்கிருக்கு பாருங்க. சும்மா மேலாப்பில் ஒன்று ரெண்டு கட் மட்டும் ஆயிருக்கு. இது போதும். சும்மா கருவேப்பிலாம் முழுசாக போட்டாவே போதும். நான் சும்மா கட் பண்ணி பார்க்கலான்றதுக்காக வந்து போட்டேன். பச்சை மிளகாயும் அதோட சேர்த்து போட்டிருந்தேன். ஆனால் அந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு பாருங்கள். எண்ணெயில் வந்து கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு வதக்கினேன். அப்புறம் வெங்காயம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருப்பேன், காரத்துக்கு தேவையான அளவுக்கு. அப்புறம் காலிஃப்ளவர் நம்ம நறுக்கி வச்சதை அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக நம்மளுக்கு பாதி மூழ்கி இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். அப்படியே ஊற்றிட்டு அதிலே ஆவிலே வெந்துடும். அப்படியே மூடி வச்சுட்டு குக் பண்ண வேண்டியது தான். வெந்து வந்தது நல்லா அப்படியே நம்மளுக்கு பொரியல் மாதிரி வரும். முட்டைக்கோஸ் பொரியல்லாம் எப்படி இருக்குது அது மாதிரி தான். இது அப்படியே நாங்கள் குழம்புலாம் தேவையில்லை, இதை அப்படியே போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்குவோம். எல்லா நாளும் வந்து குழம்பு வைக்கிறதில்ல. ஒரு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக பொரியல் பண்ணால் அதையே சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்குவோம். நானும் பாப்பா மட்டும் இருந்தால். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.